மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்க போகின்ற மார்ச் மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த அற்புதமான மாதத்தில் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது வம்பு வழக்குகள் தீருமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்கள் ராசியில் குரு பகவான் சஞ்சரித்து வருகிறார். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவானும், தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானும் சூரிய பகவானும், லாபஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு புதன் பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் கும்ப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். அதாவது பங்குனி மாதம் தொடங்குகிறது. மற்றும் அதனை தொடர்ந்து மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி புதன் பகவான் மீன ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று கும்ப ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக ரிஷப ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதத்தின் தொடக்கத்தில் பண வரவு திருப்தி தருவதாக இருக்கும். அதே போல நீங்கள் எடுக்கும் அனைத்து காரியங்களிலும் அனுகூலமான பலன்களே கிடைக்கும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிகொள்ளும். உங்கள் ராசியில் குரு பகவான் சஞ்சரித்து வருவதால் பெண்களால் நன்மை உண்டாகும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் சகோதரர்கள் வகையில் உதவிகள் கிடைக்கும். அதே போல உறவினர்களாலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகிறது. குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக செவ்வாய் பகவானின் அருளால் நிறைவேறும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். அரசாங்க காரியங்களும் அனுகூலமாக முடியும். பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் பூர்வீக சொத்துகளில் பிரச்சனைகள் உண்டாகும். எனவே கவனமுடன் இருங்கள். இந்த மாதத்தில் சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்பத்துடன் கோவில்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். வெளியூர் பயணங்களின் பொழுது உங்களுடைய பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்வது இந்த மாதத்தில் நல்லது. தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் சூரிய பகவானின் சேர்க்கையால் அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்படுவீர்கள். உங்கள் ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இந்த மாதத்தில் சூரிய பகவானின் அருளால் சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. சக ஊழியர்களிடையே இந்த மாதத்தில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். லாபஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு புதன் பகவானின் சேர்க்கையால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும். சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை இந்த மாதத்தில் நீங்கள் முறியடிப்பீர்கள்.
பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். இருந்தாலும் இந்த மாதத்தில் வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்கள். உங்கள் ராசியில் குரு பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சி தரும் மாதமாக அமையப் போகிறது. குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலம் உண்டாகும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் இந்த மாதத்தில் கிடைக்கும்.
மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசியில் பெயர்ச்சிக்க இருப்பதால் குடும்ப எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் அதை பூர்த்தி செய்ய முடியும். உங்கள் எண்ணத்திற்கு ஏற்றபடி எல்லாம் வெகு சிறப்பாக இந்த மாதத்தில் அமையப் போகிறது. இஷ்ட தெய்வ அருளால் மனதில் நினைத்தது நடக்கும். பண வரவு ஒரு சில தடைக்கு பின் உங்கள் கைக்கு வந்து சேரும். லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்க இருப்பதால் வருமானத்தை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். அடிக்கடி சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் ஆகும். ஓயாத அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு, மனசோர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உள்ளது. எனவே முக்கிய காரியங்களை இந்த மாதத்தில் தாமதிக்காமல் உடனுக்குடன் செய்து முடிக்க நினைப்பீர்கள்.
குடும்பத்தில் தேவையற்ற செலவுகளை குறைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. வெளிநாடு சென்று வரும் யோகம் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாக போகிறது. மீன ராசியில் சஞ்சரித்து வரும் புதன் பகவான் பின்னோக்கி சென்று கும்ப ராசியில் மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி சஞ்சரிக்க இருப்பதால் புதிய வீடு, வண்டி, வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். பெற்றோர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமுடன் இருங்கள். அதே போல கடன் பிரச்சனை ஒரு புறம் இருந்தாலும் அது உங்களுக்கு பெரிய அளவில் இந்த மாதத்தில் பாதிக்காது. எதிர்பார்த்த இடத்திலிருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். குடும்பத்துடன் பல முக்கிய இடங்களுக்கு செல்ல வேண்டி வரும். உத்தியோகத்தில் இருந்த எதிர்ப்புகள் அடங்கும். தொழில் வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலையே இந்த மாதத்தில் உங்களுக்கு அமையப் போகிறது. கார்த்திகை இரண்டு, மூன்று, நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற மார்ச் மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரிய பகவானால் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள், வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடியும். பணிபுரியும் இடத்தில் உங்களுடைய செல்வாக்கு பல மடங்கு உயரப் போகிறது. ஒரு சிலருக்கு இந்த மாதத்தில் எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்து வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். கடந்த கால நெருக்கடிகள் அனைத்தும் இந்த மாதத்தில் உங்களுக்கு விலகப் போகிறது. புதன் பகவான் உங்கள் ராசிக்கு சாதகமாக லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் வருமானம் பல மடங்கு உயரும். புதிய சொத்து சேரும். கேட்ட இடத்திலிருந்து பணம் கிடைக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனம் அனைத்தும் இந்த மாதத்தில் வெளிப்பட போகிறது. அதே போல ராகு பகவானாலும் உங்கள் வருமானம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். புதிய முயற்சிகள் அனைத்தும் லாபமாகும். உங்கள் மனம் இந்த மாதத்தில் தெளிவடைய போகிறது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக விலகும். பூர்வீக சொத்துகளில் ஏற்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் அதிகமாக உள்ளது.
ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற மார்ச் மாதம் நினைத்தது நிறைவேறும் மாதமாக அமையப் போகிறது. பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். கடந்த கால நெருக்கடிகள் அனைத்தும் இந்த மாதத்தில் விலகப் போகிறது. சனி பகவானால் ஏற்பட்ட நெருக்கடிகள் அனைத்தும் இந்த மாதத்தில் குறையும். அலுவலகத்தில் உங்கள் மீதிருந்த வழக்குகள் முடிவிற்கு வரும். வேலை நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும். வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு தகுதிக்குரிய வேலை இந்த மாதத்தில் கிடைக்கப் போகிறது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகளும் ஒவ்வொன்றாக விலகும். தெய்வ அருளும் பெரியோர்களின் உதவியும் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். புதிய வீடு, இடம் வாங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். உங்களுக்கு இந்த மாதத்தில் பொன் பொருள் சேரப்போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் இந்த மாதத்தில் வார்த்தைகளில் மட்டும் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல பிறரை அனுசரித்து செல்வது நல்லது. மிருக சிரீடம் ஒன்று இரண்டாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற மார்ச் மாதம் முன்னேற்றமான மாதமாக அமையப் போகிறது. உங்களுடைய நட்சத்திரநாதனால் செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப உறவுகளை இந்த மாதத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. அதே போல வரவு செலவுகளிலும் கவனமாக இருங்கள். ராகு பகவானால் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். சூரிய பகவானால் தொழில் முன்னேற்றம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளில் இருந்து உங்களை விடுவிப்பார் சூரிய பகவான். கடந்த காலங்களில் இருந்து வந்த முயற்சிகள் இந்த நேரத்தில் வெற்றியாகும். புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு எதிர்பார்த்த அனுமதி இந்த மாதத்தில் கிடைக்கப் போகிறது. பெரியோர்களின் துணையும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு உண்டாகும். இந்த நேரத்தில் ஜென்ம ராசிக்குள் குரு பகவான் சஞ்சரித்து வருவதால் அலைச்சல் அதிகரிக்கும். செல்வாக்கு உயரும். புதிய இடம், வீடு என வாங்குவீர்கள். திருமண வயதினருக்கு இந்த மாதத்தில் வரன் தேடி வரும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குழந்தைகள் வழியில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகி அவர்களால் இந்த மாதத்தில் உங்களுக்கு பெருமை உண்டாகப் போகிறது. வெளிநாடு செல்வதற்காக மேற்கொண்ட முயற்சிகள் நிறைவேறும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.